வணக்கம் குழந்தைகளை, மற்றும் ஒரு வீடியோ சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம அலகு ரெண்டை பற்றி பார்க்கலாம். பருப்பொருள் மற்றும் பொருட்கள். கற்றல் நோக்கங்கள். இப்பாட இறுதியில் மாணவர்கள் பெறும் திறன்கள். பொருட்களை அவற்றின் பண்புகளின் அடிப்படையில் வகைப்படுத்துதல். அதாவது ஒரு பொருளுக்கு வந்து பல பண்புகள் இருக்கும். அதன் அடிப்படையில் அந்த பொருள் வந்து எப்படிப்பட்ட நம்ம வந்து பிரித்து அறிதல் பிரித்தறிதல். பொருட்கள் தொடர்பான எளிய சோதனை மேற்கொள்ளல். ஓகேங்களா? பொருட்கள் சம்பந்தமாக என்னென்ன சோதனைகள் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். அன்றாட வாழ்வில் பருப்பொருள் மற்றும் பொருட்களின் முக்கியத்துவத்தை உணர்தல். ஓகேங்களா? பருப்பொருள் எவ்வளவு முக்கியம், பொருட்கள் எவ்வளவு முக்கியம்னு உணரலாம், தெரிஞ்சுக்கலாம். ஒளி கசியும், ஒளி புகும் மற்றும் ஒளி புகா பொருட்களை வேறுபடுத்துதல். அதாவது ஒளினா என்ன, எல்லாத்தையும் லைட்டு. சில பொருட்களை வந்து வழியா வந்து அது வழியா வந்து நம்ம லைட்டை வந்து அந்த பொருள் மேலே அடிச்சோம்னா ஒளி வந்து கொஞ்சமா வெளியில வரும். அதே ஒளி கசிகிறது. பொதுவாக நம்ம தண்ணி கசின்னு என்ன சொல்லுவோம், கொஞ்சமா வருதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி லைட் வந்து கொஞ்சமா அதுலயே வெளியே வரும். அதே ஒளி கசிதான் சொல்றது. ஒளி புகும்னா பாத்தீங்கன்னா முழுசா வந்து லைட் வந்து உள்ள போயிட்டு வெளியில வர்றது ஒளி புகும். ஓகேங்களா? ஒளி புகான்னா லைட் அடிச்சோம்னா இன்னொரு பக்கம் வந்து அந்த மறுபக்கம் வந்து ஒளியே வராது. அந்த மாதிரி பொருட்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல பருப்பொருள்னா என்னன்னு பார்த்துடலாம். பருப்பொருள்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நம்ம அதாவது என்னன்னு சொல்றதை விட அதோட பண்பை பார்த்து நமக்கு ஓரளவுக்கு புரியும். அதாவது நிறை மற்றும் இடத்தை அடைத்துக் கொள்ளும் எதுவும் பருப்பொருள் ஆகும். அதாவது அதுக்கு வந்து எடை இருக்கும், அப்புறம் இடத்தை வந்து அடைச்சிக்கும். அந்த மாதிரி உள்ள எதுவுமே வந்து பருப்பொருள் ஆகும். ஓகேங்களா? இப்ப நம்ம பொருள்னா என்னன்னு பார்த்துடலாம். அதாவது நம்ம பொருள், அதாவது பருப்பொருள்னா வந்து அதோட பண்பு என்ன பார்த்தோம், நிறை, அதுக்கு வெயிட் இருக்கும், இடத்தை அடைத்துக்கொள்ளும், அதுதான் வந்து பருப்பொருள்னு பார்த்தோம். இப்போ பொருள்னா என்னன்னு பார்த்துருவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து புரியும் பருப்பொருள்னா எதை சொல்றோம், பொருள்னா எதை சொல்றோம்னு உங்களுக்கு புரியும். அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் பருப்பொருளால் ஆனது. பார்த்தீங்களா? ஒவ்வொரு பொருள்னா இப்போ நம்மளை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஒரு பருப்பொருளால் ஆனதுன்னு நம்ம சொல்லிக்கலாம். நம் உலகை உணர்வதற்கு நாம் பல்வேறுபட்ட பொருட்களை ஆராய்ந்து அறிய வேண்டும். அதாவது நம்ம உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களை பற்றி நம்ம ஆராய்ந்து தெரிஞ்சுக்கணும். பருப்பொருளால் ஆனவற்றை பொருட்கள் என்கிறோம். இந்த பாராவை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது பருப்பொருளால் ஆனவற்றை வந்து பொருட்கள் என்கிறோம். எடுத்துக்காட்டாக நாற்காலி மரத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இங்க நாற்காலிங்கிறது பொருள், அந்த மரங்கிறது பருப்பொருள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதாவது வந்து நம்ம வந்து ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருள் எதால ஆனதுன்னு நம்ம கேட்கிற கேள்விக்கு பதில் கொடுக்கறது பருப்பொருள். உதாரணத்துக்கு வந்து நாற்காலி வந்து ஒரு பொருள், அது எதுல இருந்து வந்திருக்கு, மரத்திலிருந்து வந்திருக்குது. அப்ப இங்க மரங்கிறத பருப்பொருள். ஓகேங்களா? அப்புறம் அழிப்பான் ரப்பரிலிருந்து செய்யப்படுகிறது. இங்க அழிப்பான்ங்கிறது பொருள், ரப்பருங்கிறது பருப்பொருள். ஓகேங்களா? மெழுகுவர்த்தி மெழுகிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இங்க மெழுகுவர்த்தி வந்து பொருள், மெழுகுங்கிறது பருப்பொருள். ஓகேங்களா? ஸோ ஒரு பருப்பொருள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது சொல்ல போனா வந்து நம்ம பொருட்கள்னு சொல்றது வந்து நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய வந்து விஷயங்களை சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அதாவது வந்து அப்படியே பயன்படுத்தாம உள்ள விஷயங்களை வந்து நம்ம வந்து சொல்லிக்கலாம். உதாரணத்துக்கு தண்ணீர்னு எடுத்துப்போமே. தண்ணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து என்னது வந்து அது வந்து பருப்பொருளா பொருளான்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் நம்ம ரெண்டுமே நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது அதை வந்து நம்ம பருப்பொருள் நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து தண்ணி அப்படியே தான் இருக்குது, அதுல இருந்து இன்னொரு பொருள் நம்ம உற்பத்தி பண்ணலை. ஓகேங்களா? அதனால பருப்பொருளும் பொருளும் வந்து ஒன்று தான் சில இடங்கள்ல வந்து. ஆனால் பொது பொருள்னு பார்த்தீங்கன்னா அது எதுலேருந்து ஆனது அப்படின்னு உங்களால் வந்து பிரித்து பார்க்க முடிஞ்சால் அந்த எதுலேருந்து உருவாச்சோ அதை வந்து பருப்பொருளையும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன கிடைச்சதோ அதை வந்து நீங்கள் வந்து பொருள்னு எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு மரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து மரத்தை எதுலேருந்து வச்சு நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. மரம் வந்து இயற்கையிலவே இருக்கிறது, அதை ஒரு பருப்பொருள் வச்சுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து உருவாக்கக்கூடிய நாற்காலி வந்து என்ன சொல்லலாம், பொருள் நம்ம சொல்லலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு கிடைக்கிற பொருள் வந்து பொருள், அதாவது நமக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து பொருள்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது எதுலேருந்து வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அந்த மூலம் வந்து பருப்பொருள் நீங்கள் வச்சுக்கலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா வருத்தப்படாதீங்க, நீங்கள் இன்னும் பெரிய கிளாஸ் போகும்போது இன்னும் உங்களுக்கு நல்லா புரியும். இப்போதைக்கு இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இப்போ அழிப்பான்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஒரு பொருள். அது எதுலேருந்து செஞ்சுருக்காங்க, ரப்பர்லேருந்து செஞ்சுருக்காங்க. அப்போ அந்த ரப்பர் வந்து நம்மளுடைய பருப்பொருள். நீங்கள் போட்டிருக்காங்க பாருங்க, பருப்பொருளால் ஆனவற்றை நம்ம பொருள்னு நம்ம சொல்கிறோம். பதிலளிப்போமா? கீழ்காணும் பொருட்கள் எவற்றால் ஆனவை என கண்டறிந்து எழுதுக. சில பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க, அதாவது பருப்பொருள்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த பருப்பொருளை வச்சு என்னென்ன பொருள் செஞ்சிருக்கான்னு நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. இது வந்து என்னது, பிவிசி குழாய். ஓகேங்களா? இது ரப்பர் குழாய், நெகிழின்னு போட்டிருக்கோம். நெகிழினா பிளாஸ்டிக்கு. இது ரப்பர் கூடை, அதாவது பிளாஸ்டிக் கூடை, அதனால் நம்ம வந்து நெகிழின்னு போட்டிருக்கோம், பிளாஸ்டிக்னு போட்டிருக்கோம். இது செங்கல் எதுல வந்துருக்கு, களிமண்லேருந்து செஞ்சுருக்காங்க. இது கண்ணாடி, கண்ணாடிலேருந்து இந்த கண்ணாடி பாத்திரம் செஞ்சுருக்காங்க. இது மரப்பொம்மை, எதுல இருந்திருக்காங்க, மரத்துலேருந்து செஞ்சுருக்காங்க. இது வந்து என்னது, உலோகம், உலோகத்துலேருந்து செஞ்சு இது வந்து கரண்டி, போர்க்கு, ஸ்பூனு. இது நாற்காலி எதுலேருந்து செஞ்சுருக்காங்க, மரத்துலேருந்து செஞ்சுருக்காங்க. இது மெழுகுவர்த்தி, இதுலேருந்து மெழுகுலேருந்து செஞ்சுருக்காங்க. இது செப்பல், ரப்பர்லேருந்து நமக்கு செஞ்சுருக்காங்க. இது வந்து காகிதத்துலேருந்து இந்த பேப்பர்லேருந்து செஞ்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இந்த இதெல்லாமே பொருள். நம்ம கீழே கண்டுபிடிச்சிக்க எல்லாமே என்னது, பருப்பொருள். இந்த பொருள் வந்து எந்த பொருள்லேருந்து வந்திருக்குன்னு, எந்த பருப்பொருள்லேருந்து செஞ்சுருக்கோம் நம்ம வந்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொருள்னா என்ன, பருப்பொருள்னா என்ன. ஓகேங்களா? ஓகே. ஒரே வித பொருளால் தயாரிக்கப்பட்ட பொருட்களை எழுதுக. அதாவது ஒரே வித பொருளால் தயாரிக்கப்பட்ட, ஒரே வித பருப்பொருளால் தயாரிக்கப்பட்ட நம்ம சொல்லணும். ஆனால் அதையுமே பொருள் தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? நல்லா கன்ஃபியூஸ் ஆக்கி வேண்டாம் நீங்கள் வந்து. ஸோ நாற்காலி, இது மரப்பெட்டி மாதிரி இருக்குது, மர கரண்டி, இதெல்லாமே ஒரே பொருளால் ஆனது. இது பிளாஸ்டிக் சேரு, இது பிளாஸ்டிக் இந்த பிளாக்ஸ் வீடு கட்டி விளையாடுற பிளாக்கு, அப்புறம் இது வந்து பிளாஸ்டிக் கார். ஸோ இதெல்லாம் ஒரே, நான் அதுதான் வெவ்வேறு கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த மூணும் ஒரே பொருளால் ஆனது. இது வந்து லெதர் ஷூ, தோல் தோல் ஷூ.
இது வந்து பர்ஸு, தோல் பர்ஸு, இது வந்து பெல்ட்டு. இது மூணுமே தோலால் ஆனதுனால ஒரே கலர் வச்சு இணைச்சிருக்கோம். பொருட்களின் பண்புகள். ஒரு பொருள்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கு சில பல பல பண்புகள் இருக்கு. என்னன்னு பார்த்துடலாம். ஒரு பொருளை அளவிடவோ பார்க்கவோ உணரவோ முடியும். இப்போ ஒரு பொருள் நம்ம சொல்லும்போது நம்மளே எடுத்துக்கிடுவோமே, நம்மளை அளக்க முடியுமா? நம்மளை அளக்க முடியும், நம்மளுடைய வெயிட்டை அளக்கலாம், நம்மளோட உயரத்தை அளக்கலாம், சரிங்களா? பார்க்க நம்மளை பார்க்க முடியுமா? பார்க்க முடியும். நம்மளை எப்படி உணர முடியும்? ஒன்று நம்மளை தொட்டு பார்த்து உணரலாம், இல்லைன்னா என்ன பண்ணலாம், நம்ம பேசுறத மற்றவங்க கேட்டு உணரலாம், யாரும் இருக்கிறாங்க பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். பெரும்பாலான பொருட்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பண்புகளை உடையவை. அதாவது ஒரு பொருளை வந்து நம்ம என்ன பண்ணலாம், அளவிடலாம், பார்க்கலாம், உணர முடியும். பெரும்பாலான பொருட்களுக்கு வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட பண்புகள் இருக்கும்னு சொல்றாங்க. முதல்ல என்னென்ன பண்புகள்னு பார்த்துலாம். அவை பண்புகளின் அடிப்படையில் அந்த பண்புகளை வச்சு நம்ம எப்படி சொல்றோம், பொருளை வந்து கடினமாகவோ, அந்த பொருள் ரொம்ப கடினமா இருக்குமா, அதாவது ஸ்ட்ராங்கா இருக்குமான்னு பார்க்குறோம். மென்மையாகவோ மெதுவா இருக்குமான்னு பார்க்குறோம். பளபளப்பாகவோ, பளபளப்பான நிறைய ஷைனிங்கா இருக்கிறது, ஜொலி ஜொலிக்குன்னு சொல்லுவாங்களே, விளம்பரத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஜொலி ஜொலிக்குதுன்னு, ஜொலி ஜொலிப்பா இருக்கிறது, பிரகாசமா இருக்கிறது வந்து பளபளக்கிறது. மங்களா இருக்கிறதுன்னு என்ன சொல்லுவாங்க, அதாவது வெளிச்சம் இல்லாம டல்லா இருட்டி இருட்டி போய் இருக்கும் இல்லையா, வெளிச்சமே இல்லாம இருட்டி, அப்படி சாயந்தர பொழுதெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி இருட்டி போய் கிடக்கும். அதே வந்து மங்களா, டல்லா சொல்ல, இங்கிலீஷ் தான் டல்லா சொல்லலாம். மங்களா இருக்க பொருட்கள். சொரசொரப்பா இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து சொர சொரன்னு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு முதல தோல்லாம் பார்த்துருப்பீங்க, மேடு வெள்ளமா இருக்கும், அது எப்படி இருக்கும், சொர சொரன்னு இருக்கும். அப்புறம் வந்து வழுவழுப்பாகணும் பார்த்தீங்கன்னா சோப்பு எடுத்துக்கலாம். நல்ல உதாரணம் சோப்பு. நீங்கள் சோப்பு வந்து கையில் எடுத்து என்ன ஆகும், குளிக்கும் போது வலிக்கு வலிக்கு விழும் இல்லையா, அது மாதிரி வழுவழுப்பா இருக்கிறது. நெகிழ்வுத்தன்மைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரப்பரு இல்லை பிளாஸ்டிக் எடுத்துக்கலாம். அதெல்லாம் இழுத்தா என்ன ஆகும், அப்படியே நீளமாக வரும். அப்புறம் திடமானதாகவும் அது மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். ஸோ பொருளோட பண்பு வச்சு அந்த பொருள் வந்து நம்ம இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வகையை சேர்ந்ததாக இருக்க மாதிரி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒவ்வொரு அந்த பண்புக்கும் ஒரு சில பொருட்களை உதாரணமாக பார்க்கலாம். முதல்ல கடினமான மற்றும் மென்மையான பொருட்கள். கடினமான பொருளுக்கு எதிர் ஆப்போசிட் வந்து, அதாவது எதிர்பொருள் என்னது, மென்மையான பொருட்கள். ஒரு பொருளினை எளிதில் அழுத்தவோ, அதாவது கையால் வச்சு அமுக்கணும், அமுக்க முடிஞ்சாலோ, வெட்டவோ, அதை ரெண்டு துண்டா வெட்ட முடிஞ்சாலோ, வளைக்கவோ, அதை வந்து நம்மளால் வளைக்க முடிஞ்சாலோ, கீறலை ஏற்படுத்தவோ, அது மேலே ஒரு சின்ன ஒரு கீறலை போடுறது, கீறலை என்னது லைட்டாக பிச்சு எடுக்கிறது, எடுக்க முடிஞ்சாலோ, கீறலை ஏற்படுத்தவோ முடியவில்லை, அதாவது முடியலைன்னா அப்பொருட்கள் கடினமான பொருட்கள் எனப்படும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு செங்கல் எடுத்துப்போமே, கையால் அழுத்த முடியுமா? முடியாது. அதை வெட்ட முடியுமா? முடியாது. வளைக்க முடியாது. அது மேலே கீறலை அதை பிச்சு எடுக்க முடியாது. அது ரொம்ப வலிமையாக இருக்கும். இது வந்து கடினமான பொருட்கள். ஓகேங்களா? இதே இதே இதை சொல்லி முடிஞ்சிச்சுன்னா அது வந்து என்னது, மென்மையான பொருட்கள். ஒருக்கா படிச்சிடலாம். ஒரு பொருளினை எளிதில் அழுத்தவோ வெட்டவோ வளைக்கவோ கீறலை ஏற்படுத்தவோ முடியும் எனில் அப்பொருட்கள் மென்மையான பொருட்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு நம்ம தோல். ஓகேங்களா? தோல், களிமண், பஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எனது மென்மையான பொருட்கள். நம்ம கைட்டு அமுக்குனா என்ன ஆகும், அது அமுங்கும், கையால் அழுத்த முடியும், அதாவது நம்மளால் வளைக்க முடியும். அப்புறம் சின்ன கீறலை போட முடியும். பிச்சு வச்சு நகத்தால் பிச்சாலும் என்ன ஆகிடும், தோல் வந்து பிஞ்சு வந்துடும். இது வந்து மென்மையான பொருட்கள்.
பதிலளிப்போமா? இப்போ நம்ம வந்து மேலே என்ன பார்த்தோம்? கடினமான பொருள்லாம் என்ன, மென்மையான பொருள் என்னன்னு பார்த்தோம். இப்போ சில பொருட்கள் கொடுத்துருக்காங்க, நம்ம அதை எப்படிப்பட்ட நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். மரக்கட்டை எப்படி இருக்கும்? கையால் அழுத்த முடியாது, கடினமாக இருக்கும். அழிப்பான் ரப்பர் எப்படி இருக்கும்? நம்ம அழுத்தினா அமுங்கும், அப்போ மென்மையானது. பருத்தி வந்து எனது பஞ்சு எப்படி இருக்கும்? மென்மையாக இருக்கும், மென்மையானது. இப்போ அடுத்த அடுத்த பொருட்களை பார்க்கலாம். பளபளப்பான மற்றும் மங்கலான பொருட்களை பார்ப்போம். ஒளியை நன்கு பிரதிபலிக்கும் பொருட்கள் பளபளப்பான பொருட்கள். ஒரு பொருள் வந்து அப்படியே மின்னுதுன்னா, அதாவது மின்னுதுன்னா என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா வந்து அது மேலே படுற ஒளி வந்து இப்போ நம்ம பொருட்களை வந்து ஒளி இருந்தால் தான் பார்க்க முடியும், இருட்டில் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்போ நம்ம பொருட்களை பார்ப்பதற்கு வந்து வெளிச்சம், ஒளி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல வெளிச்சமே இல்லைன்னா இருட்டாக இருக்கும், அங்கே நம்ம எதையும் நம்மளால பார்க்க முடியாது. அப்போ ஒரு சில பொருட்கள் பளபளப்பாக இருக்குன்னா காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒளியை நன்கு பிரதிபலிக்கும். பிரதிபலிக்கும் என்னன்னா ஒளி வந்து அது மேலே பட்டுச்சுன்னா என்ன பண்ணும்னா மொத்த ஒளியை அப்படியே திருப்பி அனுப்பிச்சிடும். அதாவது என்ன ஆகும், அது உள்ளே வந்து போக விடாது. அதாவது சொல்ல போனா ஒளி வந்து ஊடுருவாது. அந்த அந்த பொருள் மேலே பட்டுச்சுன்னா பட்ட என்ன பட்ட அதே வேகத்துக்கு வந்து திருப்பி நம்மளை நோக்கி வந்துடும். அதை பிரதிபலிக்கிறது. அப்போ என்ன ஆகும், அந்த பொருள் இருந்து வரக்கூடிய வெளிச்சம் நம்ம கண்ணில் படும்போது அந்த பொருள் வந்து அப்படியே மின்ற மாதிரி நமக்கு இருக்கும். ஆனால் வந்து பொருள் மின்னிருக்காது, என்ன இருக்கும், அது மேலே லைட்டு விழுந்து அந்த லைட்டு வந்து அதுல இருந்து விலகி வரும்போது, அதாவது பிரதிபலிக்கும் பொழுது நம்ம அதை பார்க்கும்போது என்ன ஆகும், அந்த பொருள் வந்து லைட்டு வர மாதிரி வெளிச்சமாக தெரியும்னால அந்த பொருட்கள் வந்து பல பலன் இருக்கு. எடுத்துக்காட்டு எவர் சில்வர் பொருட்கள், அதாவது சில்வர் பாத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடைகளை போனீங்கன்னா புது பாத்திரம் பல பல பலன்னு மின்னும். அது காரணம் இதே காரணம். தங்கம் வைரமும் மின்னுறதுக்கு காரணமும் இதே தான். அந்த மேலே ஒளிப்படமும் என்ன ஆகும், ஒளியை வந்து உள்ளே அனுப்பாமல் அப்படியே வெளியில வெளியில தள்ளிடும். அதாவது வந்து பிரதிபலிச்சிரும், எதிரொலிச்சிரும். ஓகேங்களா, அது திருப்பி அனுப்பிச்சிரும். அதனாலதான் பல பலன் இருக்கு. ஒளியை நன்றாக பிரதிபலிக்காத பொருட்கள் மங்கலான பொருட்கள் எனப்படும். இங்கே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒளி பொருளை படும்போது அதெல்லாம் முழுசுமா வந்து பிரதிபலிக்க வைக்க முடியாது, கொஞ்சம் பிரதிபலிக்கும். ஏன்னா பிரதிபலிச்சா தான் நம்மளால இந்த பொருளை பார்க்க முடியும். ஓகேங்களா. ஆனால் வந்து அதிகமாக வந்து அதெல்லாம் வந்து இப்படி பண்ண முடியாது. கொஞ்சம் ஒளி என்னாகும், உள்ளே போகும், ஏன்னா கொஞ்சம் ஒளி செதறி செதறி போகும். அதாவது எவ்வளோ பட்டுச்சோ அதே அளவு மொத்தமாக வந்தால் தான் இந்த பொருள் பளபளக்கும். அப்படி மொத்தமாக வராத பட்சத்தில் என்ன ஆகும், கொஞ்ச நாச்சும் அதுவும் வந்து ஒளி ரிஃப்ளெக்ட், அதாவது ஒளியை வந்து பிரதிபலிச்சாத்தான் நம்ம கண்ணால் அந்த பொருளை பார்க்க முடியும். ஆனால் வந்து அது கொஞ்சமாக ஒளியை வந்து பிரதிபலிக்கிறதுனால அது வந்து எப்படி டல்லா மங்கலா நமக்கு தெரியுது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வந்து மெழுகுவர்த்தி, காகிதத்தாள், சணல் பை இந்த போட்டிருக்காங்க பாருங்க. இது டைமண்டு, இது வந்து டல்லா இருக்கு, மங்கலா இருக்கு. இது வந்து நல்லா பளபளன்னு ஒலிக்குது, பளபளப்பா இருக்குது. வகைப்படுத்துவோமா? உங்கள் வீட்டிலிருந்து சில பொருட்களை சேகரித்து கொண்டு வந்து அவற்றை பளபளப்பான அல்லது மங்கலான பொருட்களை என வகைப்படுத்தி கலந்துரையாடுக. நீங்கள் உங்கள் வீட்டில இருந்து சில பொருட்களை கொண்டு வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிங்க, இந்த மாதிரி பாருங்க, எது வந்து நல்லா பளபளன்னு வந்து ஜொலிக்குதோ அதை வந்து பளபளப்பான பொருட்கள்னு சொல்லுங்க. எதெல்லாம் பார்க்க நார்மலாக இருக்குதோ அதெல்லாம் வந்து மங்கலான பொருட்கள்னு சொல்லுங்க.
ஓகே, இப்போ இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து நல்லா ஒரு பளபளக்கக்கூடிய பொருளை இந்த மாதிரி ஒளி படும்போது எல்லா ஒளியுமே பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி வந்துடும். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது பாருங்க, பட்டுச்சுன்னா ஒவ்வொரு ஒளியும் வந்து ரிஃப்ளெக்ட், அதாவது பிரதிபலிக்கும் போது வெவ்வேறு டைரக்ஷனில் போகுது. அப்போ நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும், நம்மளை நோக்கி வர ஒளி மட்டும் நம்ம கண்ணுக்கு தெரியும். எல்லா ஒளியும் வராதனால அது வந்து மங்கலாக தெரியுது நமக்கு. இப்போ நான் வந்து இது எங்கள் வீட்டில் உள்ளதில்லை, நான் நெட்லேருந்து எடுத்த படம். ஓகேங்களா? இல்லை பார்த்தீங்கன்னா இந்த சோறும் பாருங்க மங்கலாக இருக்குது, இந்த பூக்கள் மங்கலாக இருக்குது, அப்புறம் இந்த டேபிள் கருப்பாக மங்கலாக இருக்குது. இது எல்லாமே எப்படி, அதாவது எப்படி இருக்குது, இதுவுமே வந்து எல்லாமே மங்கலாக தான் நமக்கு இருக்குது. சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து நம்ம பிராஸ் பாத்திரம்னு சொல்லுவாங்க, பித்தளை பாத்திரம் மாதிரி. இது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஷைனிங்காக இருக்குது. ஓகேங்களா? அதான் பளபளப்பாக இருக்குது. இதுக்கு காரணம் ஏன்னு பார்த்தீங்கன்னா அதோட சர்ஃபேஸ் நல்லா ஸ்மூத்தாக இருக்கிறனால என்ன ஆகுதுன்னா ஒளி படும்போது அதை வந்து பிரதிபலிச்சிருது, முழுசாக பிரதிபலிச்சதுனால என்ன ஆகுது, அது வந்து பளபளன்னு நமக்கு இருக்குது. ஓகே, இப்போ அடுத்த கேட்டகரியான பொருளை பார்ப்போம். சொரசொரப்பான மற்றும் வழுவழுப்பான பொருட்கள். இப்போ டயர் எடுத்துக்கிடுவோம். ஓகேங்களா? மேடு பள்ளங்கள் உடைய பரப்பினை உடைய பொருட்கள் சொரசொரப்பாக பொருட்கள் ஆகும் எனப்படும். மேடு பள்ளங்கள் உடைய பரப்பினை கொண்ட பொருட்கள் சொரசொரப்பான பொருட்கள் எனப்படும். இப்போ டயர்ல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அதாவது ஒரு பள்ளம் ஒரு மேடு, ஒரு பள்ளம் ஒரு மேடுன்னு இருக்கும். நீங்கள் கையெடுத்த உடனே எப்படி இருக்கும், சொர சொரன்னு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி செங்கலும் பார்த்தீங்கன்னா பார்க்க வந்து மேடு பள்ளம் இல்லைன்னா கூட அதை வந்து என்ன சொல்றது, நீங்கள் வந்து அதை பெருக்கி பார்த்தீங்கன்னா, அதாவது மைக்ரோஸ்கோப் மாதிரி உள்ள பெருக்கி பார்த்தீங்கன்னா அது நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன குழி மேடு குழி மேடாக இருக்கும். அதனால செங்கல் பார்க்கறதுக்கு வந்து ஓரளவுக்கு மேடு பள்ளம் இல்லைன்னா கூட தடவும் போது சொரசொரப்பாக இருக்குது. பாறை, பாறையில் உட்காந்துருப்பீங்களே, அப்போ என்ன ஆகும், பாறையில் உட்காந்தோம்னா சொரசொரப்பாக இருக்கும். பாறையில் கைட்டு தச்சோம்னா என்ன ஆகும், உடம்பு பாறை மாதிரி இருக்குன்னு சொன்னால் என்ன அர்த்தம், ரொம்ப கரடு முரடா சொரசொரப்பாக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி டயரு, இதெல்லாம் வந்து சொரசொரப்பான பொருளுக்கு உதாரணம். மேடு பள்ளங்கள் இல்லாத பரப்பினை உடைய பொருட்கள் வளவளப்பான பொருட்கள் ஆகும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணாடியை சொல்லலாம், அப்புறம் டைல்ஸ் சொல்லலாம், சோப்பை சொல்லலாம். இதெல்லாம் வந்து வழுவழுப்பான பொருட்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம என்னென்ன, அதாவது வழுவழுப்பான பொருள்னா என்ன, சொரசொரப்பான பொருள் என்னன்னு பார்த்துட்டோம். அதுக்கு வந்து நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னு பார்க்கறதுக்கு இங்கே வந்து சில ஒரு சில பொருட்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படிப்பட்டதுன்னு கண்டுபிடிக்கணும். பதிலளிப்போமா? கொடுக்கப்பட்டுள்ள பொருட்களை சொரசொரப்பானவை அல்லது வழுவழுப்பானவை என வகைப்படுத்துக. சோப்பு எப்படி இருக்கும், வழுவழுப்பாக இருக்கும். கயிறு பார்த்தீங்கன்னா வந்து கயிறு பொதுவாக எதுக்கு யூஸ் பண்ணுவோம், நம்ம வந்து ஏதாச்சும் பிடிச்சி ஏறுறதுக்கு இழுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். வழுவழுப்பாக இருந்தால் பண்ண முடியுமா முடியாது. அப்போ எப்படி கயிறு வந்து சொரசொரப்பாக இருக்கும். இறகு எப்படி இருக்கும், வழுவழுன்னு தான் இருக்கும். ஓகேங்களா? கோழி இறகுலாம் எடுத்து இது பண்ணி பார்த்தீங்கன்னா தலையை பார்த்தீங்கன்னா நல்லா வழுவழுன்னு இருக்கும். கல் எப்படி இருக்கும், சொரசொரப்பாக தான் இருக்கும்.
கண்ணாடி பந்து, நம்ம கண்ணாடி எப்படின்னு பார்த்தோம் வழுவழுப்பாக தான் இருக்கும். இப்போ கண்ணாடி பந்தும் வழுவழுப்பாக தான் இருக்கும். காகித பலகை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரீட்சை எழுதுவோம் இல்லையா, எக்ஸாம் பேப்பர் வச்சு எழுதுவோம் இல்லையா, அது எப்படி இருக்கும்? வழுவழுப்பாக தான் இருக்கும். அப்போ தான் நம்மளால என்ன பண்ண முடியும், பேனா வச்சு எழுதும்போது அந்த பேப்பரை எழுத முடியலன்னா என்ன ஆகும், கீழே குறை குறைப்பாக இருந்தால் பேனா வந்து எழுதும்போது கிழிஞ்சிரும் பேப்பர். அப்போ அதுவுமே வழுவழுப்பாக தான் இருக்கும். உப்புத்தாள்னு கடைகள் வைக்கும், நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சோறில் உள்ள சுரண்டி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன அட்டை மாதிரி இருக்கும். அதில் வந்து உப்பு உப்புத்தாள்னு சொல்லுவாங்க. அதை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா என்ன ஆகும், அப்படியே வந்து சோறு உள்ளதெல்லாம் வந்து பிச்சுக்கிட்டு வந்துடும். அதுதான் வந்து உப்புத்தாள்னு சொல்லுவாங்க. அப்புறம் நெகிழி தேக்கன்னு பிளாஸ்டிக் கரண்டி. நீங்கள் கடைகளில் சூப்பெல்லாம் வாங்கினீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த பிளாஸ்டிக் கரண்டி பானிபூரியெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு பிளாஸ்டிக் இது மாதிரி அவங்களே போட்டு கொடுப்பாங்கல்ல, அதுதான் வந்து நெகிழ் நெகிழி தேக்கரண்டி. அது எப்படி இருக்கும், வலுவலுன்னு இருக்கும். ஓகே, நெகிழ்வுத்தன்மையுடைய உறுதியான பொருட்கள். அதாவது நெகிழ்வுத்தன்மை இருக்கும், உறுதியான பொருள் வந்து இங்கே தப்பா இருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெகிழ்வுத்தன்மை மற்றும் உறுதியான பொருள்னு போட்டிருக்கோம், நெகிழ்வுத்தன்மையுடைய உறுதியான பொருள்னு போட்டிருக்காங்க. சரிங்களா, அதனால பார்த்துக்கோங்க. எளிதில் வளைக்கவோ நீட்டவோ இயலும் பொருட்களை நெகிழ்வுத்தன்மையுடைய நெகிழ்வுத்தன்மையுடைய பொருட்கள் என்கிறோம். உதாரணத்துக்கு ரப்பரு, வளையம், மின்கம்பி, சைக்கிள் டியூப்ல என்ன இழுத்தீங்கன்னா என்ன ஆகும், அப்படியே விரியும். சரிங்களா, அதே வந்து எளிதில் வளைக்கக்கூடியது நீட்டக்கூடிய பொருட்கள். எளிதில் வளைக்கவோ நீட்டவோ இயலாத பொருட்களை உறுதியான பொருட்கள் அல்லது நெகிழ்வுத்தன்மை அற்ற பொருட்கள் என்கிறோம். இதுக்கு உதாரணம் இந்த மாதிரி மர ஸ்கேலு, மரக்குச்சி, அதான் அளவுகோல், கல், மர அளவுகோல், கல், அப்புறம் குச்சின்னு நாங்கள் சொல்றாங்க. சரிங்களா, ஓகே, இப்போ செயல்பாடுக்கு வந்துடலாம். நம்ம என்ன எது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரு செயல்பாடு நெகிழ்வுத்தன்மை சோதித்தல். ஒரு பொருள் வந்து நெகிழ்வுத்தன்மை இருக்கலைன்னு பார்க்குறது. மாணவர்களிடம் ஒரு நெகிழி அளவுகோல், அதாவது ஒரு பிளாஸ்டிக் அளவுகோலையும் ஒரு பிளாஸ்டிக் ஸ்கேலையும் மற்றும் மர அளவுகோலையும் இந்த மாதிரி ஒரு மர ஸ்கேலையும் கொடுத்து அவற்றை வளைத்து பார்த்து உற்று நோக்கியதை அட்டவணைப்படுத்த செய்க. வளைகிறது வளைவளைன்னு கொடுத்துருக்காங்க. நெகிழி அளவுகோல், ஒரு பிளாஸ்டிக் ஸ்கேல் என்ன பண்ணுவோம், நீங்கள் அப்படியே கையால் வளைச்சிங்கன்னா வளைஞ்சிரும். ஆனால் மர ஸ்கேலை வந்து வளைக்க முடியாது. அப்படி கஷ்டப்பட்டு வளைச்சிங்கன்னா என்ன ஆகும், ஸ்கேலு உடஞ்சி போயிடும், அவ்வளோதான். அப்புறம் கீழே தான் போடணும். ஓகே, நீர் புகா பொருட்கள் அதுலேயே இருக்கு பாருங்க. நீர் புகானா நீரை வந்து உள்ள வந்து அனுப்பாது, உள்ள விடாது. நீரை தன்னுள் ஊடுருவி செல்ல அனுமதிக்காத பொருட்கள் நீர்புகா பொருட்கள் எனப்படும். அதை போட்டு பாருங்க. அதாவது தன்னுள் ஊடுருவி செல்ல அனுமதிக்காது, அது வந்து என்னது, அதான் நீர்புகா பொருட்கள். அந்த பொருள் மேல தண்ணி விட்டா என்ன ஆகும், தண்ணி உள்ள போகாது, தண்ணியால உள்ள போக முடியாது. எடுத்துக்காட்டு நீர்புகா மேலாடை, ரெயின் கோட்டுன்னு சொல்றோம்ல, மழை காலங்களில் இந்த மாதிரி ரெயின் கோட் போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், மேலே அந்த ரெயின் கோட்டு மேலே தண்ணி விழுந்தாலும் அந்த தண்ணி நம்ம மேலே படாது உள்ள வந்து. அதாவது ரெயின் கோட்டில் பட்ட தண்ணி என்ன ஆகும், அப்படியே வழுக்கிட்டு கீழே விழுந்துடும். நம்ம உடம்புக்குள்ள வந்து தண்ணி ஈரம் புகாது, அதாவது நீர் புகாது. அதே நீர் புகா மேலாடை. அப்புறம் அனு அலுமினியத்தாள்.
அலுமினியத்தாள் சில்வர் பாயில்னு சொல்லுவாங்க. இந்த கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்சல் கட்டுறதுக்குலாம் அந்த ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் பார்சல் வாங்கினீங்கன்னாங்க அந்த கப்பு மாதிரி அப்படியே நல்லா சில்வரில் இருக்கும். அதுதான் வந்து அலுமினியத்தாள். அதில் தண்ணி பட்டாலும் உள்ளே அனுப்பாது. மாத்திரை அட்டை, ஓகேங்களா? அதான் மாத்திரையில் தண்ணி பட்டால் என்ன ஆகும்? மாத்திரை வந்து கரைஞ்சிரும். ஆனால் மாத்திரை அட்டையில் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? தண்ணி உள்ளே போகாது. சிந்தித்து விடையளிக்க. உங்களிடம் நீர்ப்புகா மேலாடை உள்ளதா? எங்கள் வீட்டில் ஒன்று இருக்குதுங்க. ஆமாம் இருக்கு. அதன் பயன் என்ன? மழைக்காலங்களில் அதை போட்டுட்டு போனீங்கன்னா என்ன ஆகும்? நம்ம நனைய மாட்டோம். அதுதான் அதோடைய பயன். செயல்பாடு. ஒரு கண்ணாடி கிண்ணத்தை எடுத்துக்கொள்ளவும். அதில் முக்கால் பங்கு அளவிற்கு நீரை நிரப்பவும். அதில் ஒரு ஆரஞ்சு பழத்தை தோலுடனும் மற்றொன்றை தோல் இல்லாமலும் போடவும். அவற்றில் எந்த ஆரஞ்சு பழம் மிதக்கிறது என்பதை உற்று நோக்கி அதற்கான காரணத்தை கூறு. இதை நான் செஞ்சு பார்க்கலங்க, நெட்ல இருந்து எடுத்து போட்டேன். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுது? இந்த தோலோடு போடுற பழம் வந்து என்னது மிதக்குது, தோல் இல்லாமல் போடுற பழம் வந்து முங்கிருச்சு. ஓகேங்களா? அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுவாக நினைப்போம் ஆரஞ்சு பழம் தூக்கி பார்த்தா நல்லா வெயிட்டாக தான் இருக்குது, உள்ளே போட்டால் என்ன ஆகும், அது வந்து முங்கிரும்னு நினைப்போம். ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆரஞ்சு பழத்து தோலில் வந்து உள்ள நிறைய வந்து காற்று இருக்குமா. ஓகேங்களா? தோலுக்குள்ள கூடி நிறைய காற்று இருக்கிறனால என்ன ஆகும்னா இது வந்து பழத்தை வந்து தண்ணியில மிதக்க வைக்குது. அந்த தோலை உரிச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அந்த அந்த காற்று இருக்காது, போயிடும், தோலோட போயிடும். அப்போ என்ன ஆகும், இது வெயிட்டான பொருள் அதனால உள்ள போட்டதும் முங்கிரும். இதுதான் அதுக்கு காரணம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.